2 ராஜாக்கள் 4ஆம் அதிகாரம் 5ஆம் வசனம். அவள் அவனிடத்திலிருந்து போய் தன் பிள்ளைகளுடன் கதவை பூட்டிக் கொண்டு இவர்கள் பாத்திரங்களை அவளிடத்தில் கொடுக்க அவள் அவைகளில் வார்த்தாள். இப்போ இந்த விதவை பெண்ணை குறித்து நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இந்த விதவை பெண் தீர்க்கதரிசி சொன்னது போலவே அக்கம் பக்கத்துல இருக்கிறவங்க கிட்ட இருந்தெல்லாம் வெறும் பாத்திரங்களை வாங்கிட்டு வரா. வாங்கிட்டு வந்து தன் பிள்ளைகளோட கூட சேர்ந்து வீட்டுக்குள்ள போய் கதவை பூட்டி கொண்டு தீர்க்கதரிசி சொன்னது போலவே அந்த பாத்திரங்களிலே எண்ணெயை ஊற்றுகிறாள். வீட்டுக்குள்ளே போய் கதவை பூட்டி கொண்டுதான் இதை செய்யணும் அப்படின்னு சொல்லி தீர்க்கதரிசி சொல்றாரு. இங்க ஏன் அவள் கதவை பூட்டுகிறாள்? ஏன் தீர்க்கதரிசி கதவை பூட்டி கொண்டு அந்த வேலையை செய்யணும்னு சொல்றாரு? கதவை பூட்டுவது ஏன் அவ்வளவு அவசியமா இருக்குது இந்த இடத்துல? பாருங்க, தீர்க்கதரிசி சொல்ற ஒவ்வொரு வார்த்தையும் அவள் கேட்டுவிட்டு அதை சரியான விதத்துல செய்யறாள். கதவை பூட்டி கொண்டு செய்யு சொல்றாரு. அதே போல இவளும் கதவை பூட்டி கொண்டு அந்த வேலையை செய்கிறாள். இப்போ இவ செய்ய போவது பெரிய விசுவாசத்துக்குரிய காரியம் இல்லையா? தன்னுடைய பிரச்சனைக்கு ஒரு தீர்வு கிடைக்க போகிறது என்று அவள் முழு நிச்சயமாய் நம்புகிறாள். அவள் தன்னுடைய கஷ்டத்தின் நேரத்தில் யாரும் அவளுக்கு உதவ முன்வராத சூழ்நிலையில் என்னுடைய இந்த கஷ்டமான சூழ்நிலையை மாற்ற, என்னை இதிலிருந்து விடுவிக்க கர்த்தராலே கூடும் என்று முழுவதுமாய் விசுவாசிக்கிறாள். இப்போ அவள் தேவனுடைய மனுஷனாகிய எலிசா தீர்க்கதரிசியிடம் போய் தன் நிலையை கூறுகிறாள். அதற்கு அவன் சொன்ன காரியங்களை எல்லாம் ஒன்று விடாமல் அப்படியே செய்கிறாள். அதுல ஒன்றுதான், உன் பிள்ளைகளுடன் வீட்டுக்குள் போய் கதவை பூட்டி கொண்டு அதை செய் அப்படின்னு சொல்றார் இல்லையா? அதை அவ செய்றா. இதையெல்லாம் அவள் முழு விசுவாசத்தோடு செய்கிறாள். இதை செய்தால் என் வாழ்க்கையில் உள்ள கஷ்டங்கள் தீரும், இதை செய்தால் என் கடன் பிரச்சனை தீரும், இதை செய்தால் என் வாழ்க்கை மாறும், இதை செய்தால் எனக்கு ஒரு விடுதலை கிடைக்கும், இந்த பிரச்சனையிலிருந்து ஒரு விடுதலை கிடைக்கும் என்று தன் இருதயத்திலே உறுதியாக விசுவாசிக்கிறாள். அதே விசுவாசத்தோடு எல்லாவற்றையும் செய்கிறாள். இப்போ அவளுடைய விசுவாசத்துல ஒரு சிறு விரிசல் விழுந்தாலும் காரியம் முழுவதும் கெட்டு போகும். அங்கே தேவனால் அற்புதம் செய்ய முடியாமல் போய்விடும். அவளுடைய பிரச்சனையும் தீராது. ஏன் அப்படி ஆகும்? இப்போ அவ தீர்க்கதரிசி சொன்னது போல கதவை பூட்டாம அந்த வேலையை அவ செய்தான்னு சொன்னா அவ்விசுவாசிகள் யாராவது வந்து அவளிடத்தில் பேசக்கூடும். அந்த பக்கமா வர யாராவது சிலர் அவளிடத்துல பேச்சு கொடுக்க கூடும். அந்த சமயத்துல அவள் செய்வதை பார்த்தால் அவளை கேள்வி கேட்பாங்க, நீ என்ன செய்யற, இது என்னது, இது எதுக்காக இதை பண்ற அப்படின்னு கேட்கும்போது அவ இதெல்லாம் ஒண்ணும் இல்லை அப்படின்னு அவளால சொல்ல முடியாது. அவ அதுக்கு விளக்கம் சொல்லணும் இல்லையா? நான் இப்படி வந்து கடன் பிரச்சனையில இருக்கேன், தீர்க்கதரிசியை போய் பார்த்தேன், அவர் இந்த மாதிரி என்ன செய்ய சொன்னாரு அப்படின்னு அவர் சொல்லும்போது உடனே அவங்க என்ன சொல்லுவாங்க, அவ்விசுவாசிகள் அவங்களால அதை நம்ப முடியாது, ஏத்துக்கவும் முடியாது. ஏன்னா அவங்களுக்கு கர்த்தரை தெரியல, கர்த்தரை பற்றி எதுவும் புரியல, அதனால அதெல்லாம் சாத்தியமே இல்லை அப்படின்னு நினைப்பாங்க. அவங்க நினைக்கிறது மட்டும் இல்லாம அவளுக்குள்ளேயும் அந்த அவிசுவாசத்தை புகுத்தி விடுவார்கள். ஐயோ இதெல்லாம் நீ செய்யாதம்மா, இதெல்லாம் சாத்தியமே இல்லை, இதெல்லாம் முடியவே முடியாது, நீ முட்டாளா இருக்கியே, அது எப்படி நடக்கும், அதெல்லாம் நடக்கவே முடியாது, இது வரைக்கும் இந்த மாதிரி யாருக்காவது நடந்து நீ பாத்திருக்கியா அப்படின்னு சொல்லி அவளுடைய இருதயத்துல அவிசுவாசத்தை விதைப்பார்கள். இப்போ இந்த பெண்ணுடைய இருதயத்துல அந்த மாதிரி ஏதாவது ஒரு விரிசல் வந்து விட்டால், அந்த விசுவாசத்துல ஒரு விரிசல் வந்து விட்டால் அங்க தேவனால அற்புதம் செய்ய முடியாமல் போய்விடும். இப்படித்தான் இயேசுவும் ஒரு இடத்துல செய்யறாரு பாருங்க.
திரளான ஜனங்கள் மத்தியில இயேசு பிரசங்கம் பண்ணி கொண்டிருக்கிறார். அந்த சமயத்துல ஜெப ஆலய தலைவனா இருக்கக்கூடிய ஒருவன், அதாவது அவன் பேர் வந்து யவீரு, அவன் இயேசுவை தேடி ஓடி வரான். ஓடி வந்து அவரோட பாதத்துல விழுந்து அவன் அழுகுறான். இந்த மாதிரி என்னுடைய மகள் மரண அவஸ்தையா இருக்கிறா, அவ சாக போற நிலைமையில இருக்கிறா, நீங்க வந்து அவ மேல கைய வச்சீங்கன்னா அவ சுகமாயிடுவா, அவ அந்த மரணத்தின் பிடியிலிருந்து தப்பித்துக் கொள்வா அப்படின்னு சொல்லி அவன் வந்து இயேசுவின் பாதத்துல விழுந்து கெஞ்சி அழுகுறான். இந்த இடத்துல நம்ம ஒண்ணு யோசிக்கணும், இந்த ஜெப ஆலய தலைவர்கள்லாம் ரொம்ப கடின இருதயம் உள்ளவர்களா இருந்தாங்க. இயேசுவை யாரும் ஏற்றுக்கொள்ளவே இல்லை, இயேசுவை அவங்க விசுவாசிக்கவே இல்லை. ஜெபாலய தலைவர்களில் இந்த யவீருவும் ஒருவனாய் இருந்திருக்கிறான். ஆனா ஏதோ ஒரு கட்டத்துல அவன் தன்னுடைய மகளுக்கு இப்படி ஏற்பட்டுச்சு, இவ்வளோ அற்புதங்களை செய்யறாரே கிறிஸ்து, நம்மளுடைய மகளுக்கும் ஏதாவது அற்புதம் செய்ய மாட்டாரா அப்படின்னு சொல்லி ஒரு ஏக்கத்தோட அவனுக்குள்ள ஒரு விசுவாசம் வந்துருச்சு. இவ்வளோ அற்புதங்களை எவ்வளோ பேருக்கு செய்யறாரு, நம்மளுடைய மகளுக்கும் அவரை போய் கூப்பிட்டா செய்வாருன்னு சொல்லி விசுவாசத்தோட இயேசுவினுடைய பாதத்துல போய் விழுறான். இயேசுவும் அவனுடைய கண்ணீரை பார்த்து அவனோடு கூட எழுந்து போறாரு. போகும்போது அங்க கூட இருந்த ஜனங்கள் எல்லாம், திரளான ஜனங்கள் அவரோட கூட உட்கார்ந்து அவருடைய பிரசங்கத்தை கேட்டுக்கொண்டு இருந்தாங்கல்ல, அவங்களும் சேர்ந்து இவரோட கூடவே போறாங்க. அவர் எப்படி அந்த பெண்ணை காப்பாத்த போறாரு, அவர் எப்படி அற்புதம் செய்ய போறாரு, என்னதான் பண்ண போறாரு அப்படின்னு சொல்லி பாக்குறதுக்காக ரொம்ப ஆவலா அவரோட கூடவே போறாங்க. போற வழியில பாருங்க, இந்த யவீருவோட வீட்டுல இருந்து சில ஆட்கள் வந்து என்ன சொல்றாங்க, உன்னுடைய மகள் மரித்து போனால் நீ போதகரை வருத்தப்படுத்த வேண்டாம், அவர் வர வேண்டிய அவசியம் இல்லை என்பது போல கூறுகிறார்கள். இது கேட்ட உடனே இயேசு உடனே ஜெபாலய தலைவனை திரும்பி பாக்குறாரு. பாருங்க, அவன் எவ்வளவு விசுவாசத்தோடு இயேசுவை அழைத்து கொண்டு வருகிறான். அவன் எவ்வளவு ஒரு ஆசை ஆசையா கூட்டிட்டு வரான். இயேசுவை கூட்டிட்டு வந்தா எப்படியும் என் மக பிழைச்சுக்குவான்னு சொல்லி அவரை கையோட கூட்டிட்டு வரான். அவருடைய பாதத்துல விழுந்து அழுது கெஞ்சி கூட்டிட்டு வரான். ஆனா இயேசு எதுக்காக வராரு? அவனுடைய இருதயத்துல இருக்கிற விசுவாசத்தை பார்த்துதான் இயேசு வராரு இல்லையா? இவர் வந்து என் மகள் மீது கை வைத்தால் அவள் சுகமாவாள், அவள் பிழைத்துக் கொள்வாள், அவள் ஆரோக்கியம் அடைவாள் என்று முழு நிச்சயமாய் நம்புகிறான். அதனாலதான் வந்து அவரை கூப்பிட்டுட்டு போறான். இப்போ அந்த நம்பிக்கையை, அந்த விசுவாசத்தை உடைக்கும் வகையில சிலர் வந்து உம்முடைய மகள் இறந்து போனால் போதகரை வருத்தப்படுத்த வேண்டாம் என்று கூறுகிறார்கள். இப்போ இவங்க சொல்றதை பார்த்தா எப்படி இருக்கு? இவங்க என்னமோ போதகர் மேல அவ்வளோ அக்கறை உள்ளவர்களா பேசுற மாதிரி தெரியுது. ஆனா உண்மையிலேயே அவங்க போதகர் மேல அவ்வளோ அக்கறையா வந்து பேசுறாங்களா அப்படின்னு பார்த்தா நிச்சயமா இல்ல. இவங்க இவ்வளவு அவசரமா பாதி வழியில வந்து இந்த செய்தியை சொல்றதுக்கு என்ன காரணம்? போதகர் மேல உள்ள அக்கறையா? இல்ல, அந்த மாதிரி எதுவும் தெரியல. இவங்களுக்குள்ள என்ன எண்ணமா இருக்கும்? இயேசு அந்த வீட்டிற்கு வரவே கூடாது என்பதற்காக சொல்லியிருக்கலாம். அவர் வந்து அந்த பெண்ணை சுகப்படுத்தி விடக்கூடாது, இவர்களுக்கு அப்படிப்பட்ட ஒரு அற்புதம் நடந்து விடக்கூடாது என்று அவர்கள் நினைத்திருக்கலாம். ஏன்னா எப்படியும் அவன் வீட்டுக்கு தான் வரப்போறான் இல்லையா? எப்படியும் யவீரு இயேசுவை பார்க்க போயிட்டு அவர் வந்து வராரோ வரலையோ அவன் திரும்பி வீட்டுக்கு தான் வரணும். வீட்டுக்கு வந்த உடனே அவனுக்கு அந்த விஷயத்த சொல்லியிருக்கலாமே.